உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து சின்னத்தம்பி யானையை பிடிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் மீண்டும் இறங்கியிருக்கிறார்கள். இதுகுறித்த விவரங்களை எமது கோவை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், தற்போது சின்னத்தம்பி யானை எந்த பகுதியில் இருக்கிறது? என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வனத்துறையினர் எடுத்து வருகிறார்கள்?
சிவசங்கரி, உடுமலையில் கிட்டத்தட்ட 14வது நாட்களாக சின்னத்தம்பி யானை இங்கு முகாமிட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் இந்த சின்னத்தம்பி யானை பிடிக்க வனத்துறையினருக்கு அனுமதி அளித்துள்ள நிலையில் தற்போது வனத்துறையினர்கள் அதற்கு தயாராக இருக்கிறார்கள். அனைத்து ஏற்பாடும் தயார் நிலையில் இருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய இடம் வந்து உடுமலை அடுத்த கிருஷ்ணாபுரம் கண்ணாடி புத்தூர் என்கிற பகுதியில் இருக்கிறோம். குறிப்பாக இந்த இடத்தில் 2 கும்கி யானைகள் தயார் நிலையில் இருக்கிறது. அதாவது சுயம்பு மற்றும் களிம் என்கிற 2 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டு அந்த யானை பிடிக்கும்போது வண்டியில் ஏற்றுவதற்கான அந்த 2 கும்கி யானைகளும் தயார் நிலையில் இருக்கிறது. குறிப்பாக நேற்று வந்து தொடர்ந்து அந்த யானையுடைய நடமாட்டம் எங்கு சென்று விடிய காலையில் எங்கு சென்றால் அந்த யானையை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் குறித்து தொடர்ந்து வனத்துறையினர் ஆய்வு நடத்தி வந்தாங்க. குறிப்பாக ஒரு 4, அதாவது கொடைக்கானல், பழனி, பொள்ளாச்சி, உடுமலை மற்றும் ஆனைமலை உள்ள வனச்சரகத்தினர் தொடர்ந்து இந்த பகுதியில் முகாமிட்டு அந்த யானையோட நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து வந்தாங்க. தற்போது அந்த யானை இங்கே அதே இருக்க எப்பவும் கடந்த 4 நாட்களாக உடுமலை அடுத்த கண்ணாடிப்புத்தூர் என்கிற பகுதியில் ஒரு கரும்பு காட்டுகளை இரவு முழுவதும் சாப்பிட்டு விட்டு பகலில் அங்கே உறக்கக்கூடிய இடத்துல மறுபடியும் போய் அங்கே தஞ்சம் அடைந்திருக்கு. அந்த யானையுடைய நடமாட்டம் தொடர்ந்து வனத்துறை கண்காணித்து வந்த சூழலில் இந்த யானையை தற்போது ஊசி செலுத்தி அதை பிடிக்க முயன்றால் அதற்கு ஏற்ற இடம் அந்த இடமாக இல்லை. எனவே இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சமவெளி பகுதி இருக்கிறது. அந்த இடத்தில் வைத்தான் பிடிக்க முடியும் என்று வனத்துறையினர் ஆலோசனை செய்து வர்றாங்க. ஏனென்றால் 2 கும்கி யானைகளையும் அழைத்து செல்ல வேண்டும், வாகனங்கள் பெரிய லாரிகளையும் அந்த இடத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். எடுத்து சென்று அந்த யானையை மயக்க ஊசி செலுத்தும் பொழுது வேறு எங்கேயும் ஒரு இடத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படும் சூழலில் அந்த 2 கும்கி யானைகளை வைத்து தான் அந்த வாகனத்தில் ஏற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எனவே அந்த இடத்தில் வைத்து தான் அந்த யானையை பிடிக்க முடியும் என்ற அடிப்படையில் தற்போது அந்த இடத்துல வனத்துறையில் ஆய்வு நடத்தி வந்தாங்க. இன்று சரியாக ஒரு 11-12 மணியில் அதற்கான ஆப்ரேஷன் சின்னத்தம்பி பிடிப்பதற்கான ஆப்ரேஷனில் ஈடுபடுவாங்கிறது வனத்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்குது. தொடர்ந்து அந்த யானையுடைய கண்காணிப்பு கரும்பு காட்டுக்குள்ளே தஞ்சம் அடைந்த அந்த யானையை வந்து தொடர்ந்து அந்த அவருடைய நிலைமை என்னெல்லாம் தொடர்ந்து அந்த வனத்துறையை கண்காணித்து வராங்க. இன்னும் ஒரு 11 மணி அளவில் கால்நடை மருத்துவர் மனோகரன் இங்கு சம்பவத்திற்கு வருவதாகவும் அவருடைய ஆலோசனைப்படியும் உயர்நீதிமன்றம் அவருடைய கால்நடை மருத்துவர் ஆலோசனையும் கேட்க வேண்டும் என்று சொல்ல அடிப்படையில் அவருடைய ஆலோசனை கேட்டும் அவர்தான் அந்த மருந்துகளை யானைக்கு செலுத்தியிருக்கிறார். இப்படி எல்லா அந்த விதத்தும் தயாராக. அதே போல் தலைமை வன பாதுகாவலர் ஸ்ரீ வஸ்தவா அவரும் சம்பவத்தை வர இருக்கிறார். இவங்களெல்லாம் ஆலோசனை தொடர்ந்து ஈடுபட்டு அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது வனத்துறை தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. சிவசங்கரி.